காவேரி அங்கேருந்து போயிட்டோடனே விஜய் அப்படியே வராரு. வந்துட்டு பயங்கரமாக அழறாரு. அப்படியே ஃபீல் பண்ணி பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து தாத்தா வராரு. வந்து அப்படியே பக்கத்தில் உட்காந்து கேட்குறாரு, இங்கே பாரு விஜய், எதுக்காக நீ இப்படி இருக்க, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா, இல்லை, என்னால் முடியல தாத்தா, என்னால் முடியல, காவேரி இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது தாத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா. ஏன் தாத்தா அவங்க அம்மா அப்படி பண்ணுறாங்க? அவங்க அம்மா பொண்ணு தப்பு பண்ணாப்பா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க தாத்தா. ஆனால் நானும் அவங்கள அம்மான்னு தானே கூப்பிட்டேன், என்னை ஒரு பையனாக அவங்க ஏன் தாத்தா நினைக்கல? நான் செஞ்ச தப்பா அவங்களால ஏன் தாத்தா மன்னிக்க முடியல? என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, புரிஞ்சுக்கோ, அவங்க இருக்கிற சூழ்நிலை அப்படி. உனக்கு ஒன்று தெரியுமா, அக்ரிமெண்ட்டுன்றது உன்னை எதுவுமே பாதிக்காது, ஆனால் காவேரியும் அவங்க குடும்பத்தையும் அதிகமாக பாதிக்கும். உனக்கு ஒன்று தெரியுமா, ஊரில் இருக்க எல்லாருமே சேர்ந்து அவங்க குடும்பத்தை தப்பாக தான் பேசுவாங்க, பணத்துக்காக கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இனிமே அவங்க வாழற ஒரு ஒரு நாளும் நரகமாக தான் இருக்கும். சாரதா அவங்களுக்கு மனசுக்குள்ள அவ்வளோ வலி இருக்குப்பா, ஒரு பொண்ணை பெற்றவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் வலி எல்லாமே தெரியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நீ வந்து உன் அக்ரிமெண்ட்டை நீ போட்டுட்ட, ஆனால் அதனால் வர பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணணும் இல்லைப்பா, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா, இல்லை, கண்டிப்பாக கிடையாது தாத்தா, கண்டிப்பாக கிடையாது. காவேரி வந்து என்னை விட்டுட்டு ஒரு நாள் ஒரு நாள் கூட இருக்க மாட்டா, அவள் கண்டிப்பாக வந்துருவா தாத்தா, அவள் வந்துருவா, வந்து என் கூட வாழறேன்னு சொல்லுவா தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே தாத்தா பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. வரமாட்டா காவேரி, வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்ன தாத்தா சொல்கிற, ஏன் தாத்தா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைப்பா, உனக்கு ஒன்று தெரியுமா, அவங்க தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்காக தான் உன்னை அவள் கல்யாணமே பண்ணா, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவள் வாழ்க்கையை அழிச்சுக்கிறதுக்கும் அவள் ரெடியாக இருந்தா. இப்போ அதே குடும்பத்தை மீறி அவள் வரமாட்டா, அப்படியே வந்தாலும் அவங்க வீட்டில் இருக்கவங்க விட மாட்டாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. தாத்தா, என் காவேரி என்னால் விட்டு கொடுக்க முடியாது தாத்தா, என்னால் முடியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாரு, பொறுமையாக இரு, கண்டிப்பாக இப்போ இருக்க சூழ்நிலை மாறும், அதுக்கான டைம் கொடு, கொஞ்சம் அமைதியாக இரு, பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அங்கேருந்து எழுந்து போகிறாரு. அப்படியே விஜய் பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காவேரி அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. காவேரி அப்படியே கட்டிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா திட்டுறாங்க, என்னடி என்னடி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு யாராவது அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணுவாங்களா, ஏண்டி ஏண்டி இப்படிலாம் பண்ண, என்னவோ அவன் கூட அப்படியே நூறு வருஷம் வாழற மாதிரி அப்படிலாம் பண்ண, நீ வேற உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் வேற குடும்பத்தோடு வந்து அங்கே இருந்தோம், எங்களுக்கு அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, ஏண்டி ஏண்டி இப்படி பண்ண, உனக்கு இந்த வாழ்க்கை வேணுமா, உனக்கு ஒன்று தெரியுமா, இப்படி வந்த பணத்தில் நர்மதாக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து செத்துருக்கலாம், இப்படி ஒரு வாழ்க்கையே நமக்கு வேண்டாம், எதுக்காகடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க சாரதா அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க.
ஆமாடி, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடி. ஒரு வருஷத்துக்கு யாராவது பொண்டாட்டியாக வாழ்வாங்களா? இனிமேல் இந்த ஊர் உலகம் என்ன பேசும்? நம்மளால எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும்? எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு பாட்டியும் திட்டுறாங்க. இங்கே பாருமா, அம்மா அம்மா நல்லா தெரிஞ்சுக்கோமா, ஊரில் இருக்கவங்க யாராவது ஏதாவது பேசினா கூட பரவாயில்லம்மா, ஆனால் நீ மட்டும் எதுவும் பேசிடாதம்மா, என்ன நீ தப்பாக நினச்சிக்காதம்மா. அம்மா நான் அப்படி இல்லைம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி பேசுகிற, என்ன பேசுகிற, உங்க எனக்கு வர கோவத்துக்கு என்னால் அதை தாங்கவே முடியலடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாரு, நீங்கள் காவேரியை தயவு செய்து திட்டாதீங்க, இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான். நான் பணத்தை தொலைச்சதுனால தான் காவேரியோட வாழ்க்கையே இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சு, எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, ஊர் உலகத்தில் எவ்வளோ பேர் பணத்தை தொலைக்கிறாங்கப்பா, ஆனால் இவ வாழ்க்கையே தொலைச்சிட்டுல வந்திருக்கா, எப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கா, இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க முடியலப்பா, தாங்க முடியல, நம்ம இப்படியா வளர்த்துருக்கோம் அப்படி சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. ஒன்றுமே பேசவே முடியல. காவேரி அழுதுகிட்டே இருக்காங்க, பயங்கரமாக அழறாங்க. விஜய் அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காரு. படுத்துக்கிட்டு பயங்கரமாக அவரும் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ காவேரி, நீ இருந்த நாள் எல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் உன் ஃபீலிங்ஸோடு சேர்த்து நல்லா விளையாடிட்டேன். உன்னோட பயத்தை நான் ஒரு ஃபன்னாக எடுத்துக்கிட்டேன். என்னால் முடியல காவேரி, என்னால் முடியல. நான் அப்பயே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், நான் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு வந்திருக்காது காவேரி. நான் வந்து நான் புரிஞ்சிக்கல, உன் ஃபீலிங்ஸை நான் புரிஞ்சிக்கவே இல்லை. உன் ஃபீலிங்ஸோடு சேர்த்து நான் விளையாடி இருக்கேன் காவேரி, அதனால தான் அதனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அழறாரு. அப்படியே சுற்றி சுற்றி அழறாரு. காவேரியோட பேசுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. காவேரி கூட அக்ரிமெண்ட் போட்டது, ஆமாங்க அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டேன், இனிமேல் நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு காவேரி சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி அப்படியே அழறாரு. தேம்பி தேம்பி அழறாரு. ஒன்றுமே பண்ண முடியல. காவேரி, நான் ஏன் காவேரி உன்னை இப்படி பண்ணேன், எனக்கு புரியவே இல்லையே காவேரி, ஒரு வார்த்தை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கலாமே, உன் பயத்தோடு நான் இப்படி விளையாடிட்டேனே, நான் பண்ண தப்புக்கான தண்டனையா இது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கரமாக அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு அப்படியே அழறாரு. பயங்கரமாக அழுதுட்டுருக்காரு காவேரியை நினச்சி அப்படி.